வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருப்புகழ். தலம் திருத்தணிகை. தனன தத்தன தனன தத்தன தனன தத்தன தனதான தனன தத்தன தனன தத்தன தனன தத்தன தனதான. மலைமுலைச்சியர் கயல் விழித்தியர் மதிமுகத்தியர் அழகான மயில் நடைச்சியர் குயில் மொழிச்சியர் மனதுருக்கிகள் அணை மீதே. கலை நிகழ்த்தியே உறவணைத்திடு களவியில் துயல் பிணி தீர கசடனை குண அசடனை புகழ் கதியில் வைப்பதும் ஒரு நாளே. குலகிரி குலம் உருவ விட்டவர் குலவு சித்திரம் முனைவேலா குறவர் பெற்றிடு சிறுமியை புனர் குமர சற்குண மயில் வீரா. தலமதில் புகழ் அமரர் உற்றிடர் தனையகற்றிய அருளாலாம் தருநிறைத்திழு பொழில் மிகுத்திடு தனிமலை குயர் பெருமாளே. மலை.